அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ருண ரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானமாகிய நான்கில் நுழைகிறாருங்க. ஏற்கனவே நான்கில் மோட்சக்காரகரான கேது வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது மற்றும் ராகுவின் குருவாக இருக்கக்கூடிய சுக்கிரன். சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக ராகு, கேது, சனி, புதன் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. ராகு, கேது, சனி, புதன் போன்ற கிரகநிலைக்கு சுக்கிரனும் நட்பு கிரகமாக இருப்பதால் இரு நட்பு கிரகங்கள் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை வலுப்படுத்தும் தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைவதால் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மோட்சக்காரகரான கேது மற்றும் ராகுவின் குருவாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைவதால் மோட்சக்காரகரான கேது அர்த்தாஷ்டகஸ்தானம் ஆகிய நான்கில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சில சிரமங்கள் சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் அவை அனைத்தையும் முழுமையாக கட்டுப்படுத்தி மிக சிறப்பான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பை ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடியவர் சுக்கிரன் மட்டும்தான். மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழல், பொன்பொருள் சேர்க்கை, திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள், மிக சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கை, இல்லறத்தில் இனிமை தரக்கூடிய வகையில் இல்வாழ்வு சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய நான்கில் நுழைகிறார். இது நன்மை நிறைவாக கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதை காட்டிலும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பது நன்மை நிறைவாக கொடுக்கும் அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானமாகிய நான்கில் இருப்பது அவ்வளவு நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே அவருடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் சுகஸ்தானத்திற்குரிய நல்ல பலன்கள் நிறைவாக சுக்கிரனின் அமைப்பால் கிடைக்கும் போது கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியக்கூடிய தருணமாகவும் அமைந்திருக்கிறது. ராசியின் அதிபதி சுகஸ்தானத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு தானாகவே வந்து கையில் சேரும். ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முயற்சியில் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்களிலும் நிறைவான முன்னேற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் விலகுகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் இந்த தருணத்தில் சீராகுவதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. புகழ்பெற்ற ஆலயங்களை சென்று தரிசனம் செய்து வருவதற்கான நல்ல வாய்ப்பும் மோட்சக்காரகரான கேதுவுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. பொதுவாகவே விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும், முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி பார்க்கும்போது விஷ நிறைந்த ஒரு உயிரினமாக பார்க்கக்கூடியது பாம்புதான். பாம்புவின் சாராம்சமாக தான் நிழல் கிரகமான ராகு கேது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய கிரகமாக இருப்பது நிச்சயமாக ராகு கேது. அப்படிப்பட்ட கேதுவுடன் தான் சுக்கிரன் இணைகிறார். சுக்கிரனின் வாகனமாக குதிரை பார்க்கப்படுகிறது. குதிரை அந்த பாம்புவின் விஷத்திற்கு மாற்று மருந்தை தயாரிக்கக்கூடிய அளவிற்கு எதிர்ப்பு சக்தி நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் நாம் பாம்பு கடித்து விட்டால் அந்த பாம்பின் விஷத்திற்கு ஏற்றவாறு சில மணி நேரங்களில் அந்த மனிதனின் வாழ்க்கை முடிந்துவிடக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஆனால் அதற்கு மாற்று மருந்தாக பயன்படுத்தக்கூடிய மருந்தை பயன்படுத்தினால் அதிலிருந்து அந்த மனிதர் பிழைத்துக் கொள்வார். அப்படி அந்த மருந்து எப்படி தயாரிக்கப்படுகிறது என்றால் பாம்பு கடிக்கான விஷத்திற்கான மருந்து பாம்புவின் விஷத்திலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது. ஏனென்றால் வகை எந்த வகையான பாம்போ அந்த வகையான பாம்பை பிடித்து அதில் இருக்கக்கூடிய விஷத்தை ஒரு குடுகையில் சேகரிப்பார்கள். அப்படி சேகரித்த விஷத்தை ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு எடுத்து குதிரையின் உடம்பில் செலுத்துவார்கள். குதிரையின் உடம்பில் செலுத்தியவுடன் குதிரையின் உடம்பில் ஏற்கனவே இயற்கையாகவே எதிர்ப்பு சக்தி அந்த பாம்புவின் விஷத்திற்கு உண்டு. எனவே அதற்கான மாற்று மருந்தை அந்த குதிரை தோற்றுவிக்கும். அப்படி தோற்றுவிக்கும் போது குறிப்பிட்ட அளவு குதிரையின் உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தை எடுத்து அதிலிருந்துதான் இந்த பாம்பு கடிக்கான விஷத்திற்கான மாற்று மருந்தை தயாரிக்கிறார்கள். இப்படி நிழல் கிரகமான ராகு கேது பாம்புவின் சாராம்சமாகவும் சுக்கிரனின் வாகனமாக குதிரை பார்க்கப்படுவதால் ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக சுக்கிரனுக்கு உண்டு. ஏனென்றால் இந்த கிரகங்களுக்கெல்லாம் குருவாக இருப்பவர் தான் சுக்கிரன். ஆனால் சுக்கிரனுக்கே குருவாக இருப்பவர் குரு. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவுடன் இணையும் போதும், அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை கேதுவின் மீது வலுவாக ராகு பதிக்கும் போது கேது மற்றும் சுக்கிரன் இணைந்து தங்களது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் பதிப்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். விருத்தாஷ்டக கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகுவதோடு சுகஸ்தான சுக்கிரனால் பல நன்மைகளை நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே சவால் நிறைந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை முழுமையாக திறன்பட எதிர்கொள்வதோடு மட்டுமல்லாது நம்பிக்கையுடன் செயல்பட்டு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான தொழில் ரீதியான வாய்ப்புகள் தொழில் ஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான தொழில் நுட்பங்களை நுணுக்கமாக கற்றுக்கொண்டு திறன் மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மிக பெரிய அளவில் உங்களுடைய திறன் மேம்படுவதோடு மட்டுமல்லாது மீள முடியாது இருக்கின்ற பிரச்சனைகளை கூட அதிலிருந்து வெளிவரக்கூடிய நுணுக்கமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில் செய்து வருபவர்கள், வணிகர்கள் போன்றவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் லாபம் திருப்திகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பல விஷயங்களில் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. செல்வத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். எனவே செல்வ செழிப்பு அதிகரிப்பதோடு உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரமும் புகழ், பெயர் போன்றவை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. தானாக உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறார் ராசியின் அதிபதியான சுக்கிரன். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. நிலுவையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பணிகள், தடை தாமதத்தை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பல சிக்கல் நிறைந்த வாய்ப்புகள் போன்றவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ராசியின் நாதரான சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நிதிநிலை உயரும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் சுக்கிரனுக்கு அபரிவிதமாக உண்டு. அப்படிப்பட்டவர் சுகஸ்தானத்தில் இருப்பதால் அன்பும் அந்யோன்யமும் கணவர் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களது நன்மதிப்பும் மரியாதையும் உயரும் தருணமாக அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது அனுபவ அறிவு என்பது உங்களுடைய வாழ்வில் மிக நுட்பமான விஷயங்களை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. கல்வி அறிவு உயரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சுறுசுறுப்பாக பல செயல்பாடுகளை இந்த தருணத்தில் நுட்பமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் காதல் கைகூடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைய போகிறது. பெரிய காரியங்களை கூட அன்பால் சாதிக்கக்கூடிய ஆற்றல் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கேதுவுடன் இணைந்திருப்பதால் ஆன்மீக சிந்தனை இந்த தருணத்தில் உயரும். பெரிய அளவில் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்து வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக தானாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுக்கிரனின் நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.